எல்லா டாக்டர்ஸும் வந்து கை கொடுக்க வருவாங்க, ஐயோ டாக்டர் இவ்வளோ கரெக்டா நீங்க டயக்னோஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்னு நான் சொல்றேன், ஒரு 25 ஆண்டு காலமாக ஸ்கேன் செய்து ஒரு லிட்டிகேஷன் கூட, அதாவது தப்பா இவங்க செஞ்சிட்டாங்கன்னு சொல்லி ஒரு வழக்கு கூட வாங்காத ஒரு மருத்துவர் நான். நான் சொன்னா அவ்வளவுதான், அரசியல்ல மட்டும் இல்ல ஸ்கேன்லயும் நான் சொன்னா அதுதான். அதனால ஒரு அது அப்பெல்லாம் நாங்க எல்லாம் செய்யும் பொழுது ஆண் குழந்தையா பெண் குழந்தையான்னு பார்க்க முடியும். ஆனா அதுக்கப்புறம் அதுக்கு சட்டம் கொண்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி என்ன நாம சொல்றோமோ, என்ன எடை, அதாவது நான் வந்து மனிதர்களை எடை போடுவதில் மட்டுமல்ல, அரசியல்வாதிகளை எடை போடுவது மட்டுமல்ல, குழந்தைகளை எடை போடுவதில் மிக மிக பிரபலமான விற்பனர் நான். ஏன்னா எங்களுக்கு ஸ்கேன்ல ஒரு பணி என்னன்னா, இந்த குழந்தை இந்த வெயிட் இருக்கும் நாங்க சொல்றதை வச்சுதான் கைனகாலஜிஸ்ட் வந்து நார்மல் டெலிவரி செய்யலாமா இல்லைன்னா சிசேரியன் செய்யலாமான்னு முடிவெடுப்பாங்க. ஏன்னா ஒரு 2.5 3.5 வரைக்கும் இருந்ததுன்னா அந்த குழந்தைய வந்து நார்மல் டெலிவரி செய்யலாம். அதை விட மேல இருந்தது அது அம்மாவோட பெல்விஸ்க்கு சரியா இல்லைன்னா அந்த சிசேரியன் பண்ணணும். ஆக அந்த குழந்தைகளின் எடை, இப்ப நான் tamilisai 3.1 kg இருந்ததுன்னு சொன்னா அது அப்ராக்சிமேட்டா தான் சொல்லுவாங்க. ஆனா நான் 3.1 இருந்ததுன்னு சொன்னா 3.1 தான் அந்த குழந்தை இருக்கும். அந்த அளவிற்கு இதை ஏன் நான் இங்க சொல்ல வேண்டி இருக்குதுன்னா, இந்த சில நம்ம ட்விட்டர் தம்பிங்க 200 தம்பிங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க, நீ என்ன டாக்டர் படிச்ச, நீ நீட் எழுதலையா, உனக்கு புத்தி இல்லையா, அது இல்லையா, இது இல்லையா அப்படின்லாம் என்ன கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னோட அதர் சைடு அவங்களுக்கு தெரியாது, பாவம் அவங்களுக்கு. அவங்க எழுதுறவன் 5ஆம் கிளாஸ் தான் படிச்சிருப்பான். 5ஆம் கிளாஸ் படிக்கிறவன் ஒரு MBBS MD DGO படிச்சு வெளிநாட்டுல ஆஸ்திரேலியா கனடால படிச்சவளை உனக்கு ஒண்ணும் தெரியல, நீ முட்டை, நீ பிச்சை எடுத்த, நீ உனக்கு பிச்சை மார்க் போட்டாங்கன்னு பேசிட்டு இருக்கு. இதான் தமிழ்நாட்டுல உள்ள சில நிகழ்வுகள். அதை பத்தி நான் கவலைப்படலை. ஆக அப்படிப்பட்ட நான் எப்படி இதுல நீங்க கட்சியில இருந்தீங்கன்னு சொல்லும்போது நான் அவர்கிட்ட ஒண்ணு சொன்னேன், ஆனா நான் சைல்ட் ட்ரஸ்ட்ல ஒரு கேஸை டயக்னோஸ் பண்ண, நான் டாக்டர்ஸ் எல்லாம் கிளவுஸை கூட கழுத்து படாம நீங்க சொன்ன மாதிரியே சர்ஜரியில இருந்ததுன்னு டாக்டர்ஸ் வந்து சொல்லுவாங்க. தாத்தா பாட்டிலாம் எனக்கு வயதுல பெரியவங்களா இருந்தாலும் குழந்தைய காப்பாத்திட்டீங்க, நீங்க வந்து ரொம்ப நல்லா ஸ்கேன் பண்ணீங்கன்னு காலில் உள்ள வருவாங்க. ஆனா நான் கமலாலயத்துக்குள்ள நுழைஞ்சா ஏன் அந்த மண்டலுக்கு போல, ஏன் அந்த கிளையில இந்த உறுப்பினரை சேர்க்கல அப்படின்னு கேட்பாங்க. அதனால நான் என்ன பண்ணுவேன், சைல்ட் ட்ரஸ்ட்ல இருந்து வரும்போது இந்த டாக்டர்ன்ற கிரீடத்தை பின் சீட்ல இறக்கி வச்சுட்டு நான் வந்து அதெல்லாம் மறந்துட்டு நான் வந்து bjp தொண்டரா தான் கமலாலயத்துக்குள்ள நுழையிறேன்னு சொல்லி நுழைவேன். அதனால நீங்க கேட்கிற மாதிரி இப்ப நான் டாக்டர் அவங்க முன்னால உட்கார்ந்து இல்ல, நான் ஒரு தொண்டரா உட்கார்ந்துருக்கேன்னு அவர்கிட்ட சொன்னேன். அப்படி இருந்ததுனாலதான் இப்படி இங்க நிக்க முடியுது. இல்லைன்னா நான் டாக்டர் நினைச்சிட்டு இருந்தேன்னா அப்பவே வெளியே போயிருக்கணும். ஏன்னா அந்த அளவிற்கு அரசியல் சவால் நிறைந்த ஒரு அரசியல். அதனால மரியாதைக்குரிய வெங்கட்ராஜுலு அவர்களை பார்த்தவுடன் எனக்கு அந்த நினைவுகள் வந்தது. அது மட்டும் இல்லை, எங்க அப்பா அடிக்கடி சொல்லக்கூடிய ஒரு கல்வியாளர் அவர்கள். அதே மாதிரி அலமேலு மங்கையர்கரசி அவர்கள், அவர்களையும் நான் வந்து மிக மிக அவர்களுக்கு வந்து மிக சவால்களோடு அவர்கள் வாழ்க்கையை எதிர்கொண்டிருந்தாலும் அவர்களுக்கு நான் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் முழுமையாக எந்த குறைபாடும் இல்லாமல் இருக்கும் நம்மாலேயே சில நேரங்களில் சிலவற்றை செய்ய முடியாத போது அவர்களை பற்றி இவர்களை போன்றவர்கள் எல்லாம் மிக மிக சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பதற்கு மரியாதைக்குரிய அலமேலு மங்கையர்க்கரசி அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போலதான் திரு பஞ்சாபகேசன் அவர்களும் மிக மிக, ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி சில நேரங்களில் இவர்களை பார்த்தெல்லாம் நாம நிறைய கற்றுக்கொள்ள வேண்டும். நாம எந்த குறைபாடும் எந்த நிறைவாக இருக்கும் பொழுதே நாம சிலர் சோம்பேறித்தனப்படுறோம். ஆனா இந்த மேடை ஏறி பஞ்சாபகேசன் போன்றவர்கள் எல்லாம் ஒரு வழக்கறிஞராக படித்து அதில் சிறப்பாக செயலாற்றி கொண்டிருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நான் எனது வணக்கத்தை பாதம் தொட்டு நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏனென்றால் இதுவெல்லாம் சாதாரண காரியம் அல்ல. அதே போல மரியாதைக்குரிய திரு சித்ராலயா கோபு அவர்கள், அவங்க வரலன்னு நினைக்கிறேன் இல்லையா? அதே மாதிரி திரு KV மணி அவர்கள் ஒளிப்பதிவாளர், அவர் வந்தாரே, அதான் வந்தாங்க. அதான் நீங்க வந்த உடனே அம்மாவே எந்திரிச்சிட்டாங்க. நான் என்னடா பரவாயில்லையே இவருக்கு அவ்வளவு மரியாதையான்னு சொல்லும்போது அவங்க சொன்னாங்க, ஏன்னா அவ்வளவு பெரிய எழுத்தாளரே எழுந்திருக்கிறாங்கன்னா அந்த அளவிற்கு இந்த ஒளிப்பதிவாளருக்கு அவ்வளவு மரியாதை கொடுக்கிற அளவிற்கு நீங்கள் எல்லாம் செயலாற்றி கொண்டிருக்கிறீர்கள். ஒளிப்பதிவாளர்ன்றது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். திருமதி ரேக்ஸ் அவர்கள் மொழி கோர்வையாளர், அவர்களுக்கும் எனது வணக்கம். ஏன்னா அதுவும் மொழியை கோர்வையா பேசுறதே கஷ்டம், அது மொழி கோர்வையாளராக இருக்கிறது அதை விட கஷ்டம். ஆனால் அவர்களுக்கும் எனது வணக்கம். அதே மாதிரி திரு முனீர் அகமது அவர்கள் இயக்குனர் ஒளிப்பதிவாளர், அவர்களுக்கும் நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எப்படி நான் வந்து அம்மாட்ட வந்து மன்னிப்பு கேட்டனோ, நான் கதை ரொம்ப படிக்கல அப்படின்னு நான் மன்னிப்பு கேட்டனோ, அதே மாதிரி எனக்கு என்ன ஒரு கெட்ட பழக்கம், நல்ல பழக்கமா கெட்ட பழக்கமான்னு தெரியாது, சினிமா பார்க்க மாட்டேன். அதனாலதான் எனக்கு ஒளிப்பதிவாளர் டிரெக்டர்லாம் கொஞ்சம் அடையாளம் தெரியல. அதனால மற்றவர்களுக்கு அடையாளம் தெரியும் உங்களை, எனக்கு அடையாளம் தெரியாது. நான் தான் மன்னிப்பு கேட்க வேண்டும். ஏன்னா சின்ன வயதிலிருந்து எனக்கு சினிமா பார்க்குற பழக்கமும் ரொம்ப குறைவு. அதனால் அதற்கும் எனது என்னை மன்னித்து அவர்களுக்கும் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி திரு ரங்கநாதன், திருமதி பத்மஜா அவர்கள் இரண்டு பேருக்கும் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாவற்றிற்கும் மேலாக முதியோர் மருத்துவம் அந்த புத்தகத்தை எழுதிய தம்பி பேர் என்னப்பா, பழனியா, பழனிவேல் அவர்களுக்கு எனது வணக்கம். ஏன்னா பழம்பெரும் பெரியவர்களை பார்த்து பழனிவேல் புத்தகம் எழுதியிருக்கிறார். அதனால் அவருக்கு எனது வணக்கம். அதே மாதிரி இந்த புத்தகத்தை பெற்ற வரதராஜனா தலைவர் மருந்து உற்பத்தியாளர் தம்பி அவர்களுக்கும் எனது வணக்கம். இங்க சொல்லும்போது சொன்னாங்க, இந்த புத்தகம் மருந்தில்லா புத்தகத்தை வாங்குபவர் மருந்தாளுநர் அப்படின்னு சொன்னாங்க. அதாவது அவங்களுக்கு தான் அதோட கஷ்டம் தெரியும். நான் அடிக்கடி ஒண்ணு சொல்வதுண்டு, மரியாதைக்குரிய பாரத பிரதமரை நான் நன்றியோடு நினைவு கூர்வேன். ஏன்னா அவங்க ஆயுஷ்மான் பாரத் என்ற ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார்கள். அது 70 வயதிற்கு மேற்பட்டவர்கள். இந்த 70 வயது மேற்பட்டவர்களுக்கு உச்சவரம்பு கிடையாது. ஏன்னா இங்க முதியோர் இருப்பதனால் நான் அதை சொல்றேன். வருமான உச்சவரம்பு கிடையாது. அவங்க யாரோட அப்பாவா கூட இருக்கலாம், யாரோட அம்மாவா கூட இருக்கலாம். 70 வயது கடந்தது என்றாலே அவர்களுக்கு மருத்துவ காப்பீடு 5 லட்சம் வரை இருக்கிறது என்பதை மரியாதைக்குரிய பாரத பிரதமர் கொண்டு வந்திருக்கிறார்கள். ஆக இந்த நினைப்புல எவ்வளவு நல்ல எண்ணம். ஏன்னா கலெக்டரோட அப்பாவும் இருப்பாங்க, மருத்துவரோட அப்பாவும் இருப்பாங்க, ஆக்டரோட அப்பாவும் இருப்பாங்க. ஆனா அவங்க அப்பாவா இருக்கிறாங்க. ஆனா இவங்க அவங்கள அப்பாவா நினைக்கிறாங்களான்னு நம்ம முக்கியம். நான் அடிக்கடி ஒரு சம்பவம் சொல்வது உண்டு. ஒரு ஆட்டோல எழுதிய வாசகம். சில நேரங்களில் ஆட்டோ நமக்கு மிகப்பெரிய ஞானங்களை கொடுக்கும். முன்னால பார்க்கும்போது ஆட்டோல பின்னால வாசகங்கள் எழுதியிருப்பாங்க. ஒருத்தர் வீடு கட்டுறாராம், வீட்டிற்கு அன்னை இல்லம்னு பேர் வைக்கிறாராம். வீட்டின் பெயரோ அன்னை இல்லம், அன்னை இருப்பதோ முதியோர் இல்லம். ஆக எவ்வளவு பெரியவங்களாம்னா கூட இன்கம் டாக்ஸ் கட்டுறவங்க கூட அம்மா அப்பா பாத்துக்கிறாங்களான்னு சொல்ல முடியாது. இதை நினைத்த பாரத பிரதமர் ஆயுஷ்மான் பாரத் என்று 70 வயதிற்கு மேலே உள்ளவர்களுக்கு மருத்துவ காப்பீடு திட்டம் இளைஞர்களுக்கும் இருக்குது, அதுக்கு வருமான உச்சவரம்பு இருக்குது. ஆனா 70 வயதுக்கு மேலே உள்ளவர்களுக்கு வருமான உச்சவரம்பு கிடையாது. ஆக மருந்தில்லா மருத்துவம் என்று சொல்லும் பொழுது அந்த மருந்து அது மட்டும் இல்ல, இன்னொன்னு மக்கள் மருந்தகம் என்று ஒன்றை ஆரம்பித்திருக்கிறார். இதுல என்னன்னா, பாராசிட்டமால் வெளியே 1 ரூபாய்க்கு கிடைச்சதுன்னா அங்க 10 பைசாக்கு, 10 பைசா தான், 1ல் 10 குறைவு. இதுல ஏன் நான் இங்க இத குறிப்பிடுகிறேன்னா, அதிகமாக பென்ஷன் வாங்கி மருந்துக்கு அந்த பென்ஷனை செலவிடும் பெரியவர்கள் தான் அதிகம். ஆனா இந்த மக்கள் மருந்தகம் வந்ததுல இருந்து பென்ஷன் வாங்கின உடனே சாதாரண மருந்து கடைக்கு போய் மருந்து வாங்கின உடனே அவங்க பாத்தீங்கன்னா அந்த மருந்து வாங்கினா ஒரு மாசம் வாங்குவாங்க, 2 மாசம் வாங்குவாங்க, 3000 4000 ஆயிடும். எல்லா பெரியவர்களும் ஏதாவது ஒரு நோய், அட்லீஸ்ட் ஒருத்தர் ஹைப்பர் டென்ஷனா இருப்பார், இல்ல டயபெட்டிஸா இருப்பாங்க. 70 வயதுக்கு மேல ஹைப்பர் டென்ஷனோ டயபெட்டிஸோ என்ற சொத்து இல்லாத மனிதர்கள் மிக மிக குறைவு. 70 வயசுக்கு மேல டயபெட்டிஸ் இல்ல ஹைப்பர் டென்ஷன் இல்லைன்னா அவங்க ஒரு தேவலோகத்துல இருந்து வந்தவங்களா இருப்பாங்க. ஒரு 40-45 வயசு தாண்டினோடனே ஐதர் டயபெட்டிஸ் ஆர் ஹைப்பர் டென்ஷன் நம்ம ஊர்ல வந்துருது. அப்போ எல்லா பென்ஷன்காரங்களுக்கும் இந்த ரெண்டு டிசீஸ் இருக்கும், கான்ஸ்டன்டா மாத்திரை சாப்பிட வேண்டியிருக்கும். அவங்க மனைவி அப்படி இருப்பாங்க, மனைவி வேலை செஞ்சா கணவர் அப்படி இருப்பாங்க. ஆக 2 பேருக்கு சர்க்கரைக்கும் உயர் ரத்த அழுத்தத்திற்கும் வேற கோமார்பிட் ஸ்டேட் இருந்தா அதுக்கு தொடர்ந்து 30 நாள் மருந்து சாப்பிடணும். அப்ப அவங்களுக்கு அந்த மருந்தை வாங்கணும். நான் அடிக்கடி சொல்லுவேன், நான் டாக்டரா பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ரவுண்ட்ஸ் போவோம். அப்போ ஒரு பேஷண்ட் ரொம்ப கவலையா இருந்தார். நான் சொன்னேன், ஏங்க இவ்வளவு கவலையா இருக்கீங்க, என்னாகுமோன்னு கவலைப்படாதுங்கன்னு சொன்னேன். அதுக்கு அந்த நோயாளி சொன்னார், என்னாகுமோன்னு கவலைப்படல டாக்டர், எவ்வளவு ஆகுமோன்னு தான் எனக்கு கவலையாக இருக்கிறது. ஹாஸ்பிட்டல்ல ஜாயின் ஆகிறவங்க எல்லாத்துக்குமே பிரச்சனை அதுதான். ஆக எவ்வளவு ஆகுமோன்னு கவலைப்படுறது இல்லாம இன்னைக்கு வந்து நான் சொல்லுவேன், நீங்க வந்து எனக்கு ரத்த கொதிப்புக்கு மாத்திரை எழுதுறீங்க டாக்டர், நான் கொண்டு போய் மருந்து கடையில கொடுத்தா அதோட விலையை கேட்டா என்னோட ரத்த கொதிப்பு அதிகமாயிடுது. அதே மாதிரி அல்சருக்கு நீங்க மருந்து எழுதுறீங்க, அங்க கடைக்கு போனா அதோட மருந்து கேட்டா அல்சர் எனக்கு அதிகமாயிடுது அப்படின்னு சொல்லாக மருந்தின் விலைகள் அப்படி இருந்தது. ஆனா மரியாதைக்குரிய மோடி அவர்கள் இந்த மக்கள் மருந்தகம் என்று கொண்டு வந்த பின்பு 3000 ரூபாய்க்கு மருந்து வாங்கி கொண்டிருந்தவர்கள் 300 ரூபாய்க்கு மருந்து வாங்கினால் போதும். அதே மருந்து வீரியம் குறையாத மருந்து, புரோட்டீன் பவுடர்னு ஒண்ணு இருக்கு, அதுக்கு வெளியே 300 ரூபாய், இங்கே 60 ரூபாய். ஆக சப்ளிமெண்ட்ஸும் அங்க அதிகமா கிடைக்கும். அப்போ வாழ்நாளின் எக்ஸ்பெக்டேஷன் சொல்லுவோம்ல, அது அதிகரித்து இருக்கிறது. ஆக முதியவர்களை இந்த அளவிற்கு இந்த சமுதாயம் பார்த்து கொள்ள வேண்டும் என்பது எனது தாழ்மையான கருத்து. நீங்க எல்லா பெரியவங்களாம் இருக்கீங்க, இங்க முன்னால் இந்த இளைய சமுதாயத்திற்கு நான் சொல்லிக் கொள்வது, பெரியவர்களை எக்ஸ்ட்ரா லக்கேஜாவே நினைக்கிறாங்க நிறைய வீட்டுல. நான் ஒரு நாள் ஒரு ஃபிளைட்ல வந்து ஒரு குடும்பம் வந்துட்டு இருந்தாங்க. பக்கத்துல 2 குழந்தைங்க இருந்தாங்க, அவங்க அம்மா அப்பாலாம் இருந்தாங்க. அந்த குழந்தைங்கிட்ட எப்பவுமே என்கிட்ட நல்லா பழகிடுவாங்க. நாங்கெல்லாம் ஏதோ ஒரு ஊருக்கு பேர் சொன்னாங்க, அங்கெல்லாம் நாங்க போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்லையே, யாரெல்லாம் போறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். எங்க அம்மா அப்பா நானு என் தங்கச்சி எங்க பாட்டி தாத்தா அப்படின்னாங்க. சரி, நீங்க 4 பேர் தான் இருக்கீங்க, பாட்டி தாத்தா எங்கன்னா அவங்க ட்ரெயின்ல வராங்க அப்படின்னாங்க. ஏன் ட்ரெயின்ல வராங்கன்னு எங்க அப்பா சொல்லிட்டாங்க, செலவு செய்ய முடியாது, அதனால நாங்க வந்து நம்மெல்லாம் ஃபிளைட்ல போவோம், தாத்தா பாட்டி ட்ரெயின்ல வரட்டும்னு சொன்னாங்க. எந்த அம்மா அப்பா தான் இளைய வயதா இருக்கும்போது தன் குழந்தைங்க தனியா ட்ரெயின்ல வரணும்னு எந்த அம்மா அப்பாவும் நினைக்கல. காசு கஷ்டப்பட்டாலும் கூட கூட்டிட்டு போன அம்மா அப்பாவை வரும்போது நீ ட்ரெயின்ல வான்னு சொல்ற நிலைமை இருக்கிறது. இன்னொரு வீட்டுக்கு போனேன். ஒரு வீட்டுக்கு போனா அவங்க அம்மா அப்பா வெளியே உட்காந்துட்டு இருந்தாங்க. ரொம்ப பாவமா இருந்தாங்க. ரொம்ப நல்ல படித்த குடும்பம் தான். நான் கேட்டேன், நீங்க பரவாயில்லையே அம்மா அப்பா இருக்காங்களே அப்படின்னு கேட்டேன். இல்ல இன்னைக்குதான் வந்திருக்காங்க. சரி எங்க இருந்தாங்க? எங்க அப்பா இங்க இருக்காங்க. அப்ப எங்க அம்மா எங்க இருக்காங்க? அம்மா என் தங்கச்சி வீட்டுல இருப்பாங்க. ஏன் அம்மா தங்கச்சி வீட்டுல? இல்ல எங்களுக்கு அவ்வளவுதான் செலவு பண்ண முடியும். என் தங்கச்சி அம்மாவுக்கு செலவு பண்ணுவா, நான் என் அப்பாவுக்கு வேலை செலவு பண்ணுவேன். அப்ப கடைசி காலத்தில் 2 பேரையும் ஒன்றாய் கூட வைத்து பராமரிக்க முடியாத பிள்ளைகள் என்று இருக்கிறார். எவ்வளவு சாப்பிட்டு போயிடுவாங்க மிஞ்சி மிஞ்சி போனா.
ஆக ஏதோ அவங்களுக்கு செஞ்சா போதும், சாப்பாடு போடுறதே பெரிய விஷயம். அது அவ அங்க வச்சுக்குவா, நான் இங்க வச்சுக்குவேன். அது மட்டும் வச்சிரு மாத்திரம் இல்ல, காலையில ஸ்கூல்ல பிள்ளைங்களை கொண்டு கூட்டிட்டு போறதும் தாத்தா தான், சாப்பாடு கொண்டு போறதும் தாத்தா தான், ரேஷன் கடைக்கு லைன்ல போய் நிக்கிறதும் தாத்தா தான். ஆக வயதானவர்களை அவர்களுக்கு எப்படி அது வந்து இரண்டாவது மரியாதையான வாழ்வு. ஆனா வயதானவர்களை ஏதோ ஒரு டிஸ்போசபிள்ஸ் மாதிரி ஏதோ இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்காமல் இந்த சமுதாயம், அதனாலதான் இந்த ட்ரஸ்ட் மேல எனக்கு மிகுந்த நம்பிக்கை, வாழ்த்து. இந்த ஜெயா ட்ரஸ்டுக்கு வாழ்த்து எதற்கு சொல்கிறேன் என்றால், முதியவர்களை நீங்கள் அடையாளம் கண்டிருக்கிறீர்கள், புதியவர்களை அடையாளம் கண்டவர் பலர், முதியவர்களை அடையாளம் கண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்களுக்கு எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எங்க அப்பா வந்து தமிழறிஞர், கடைசி நிமிஷம் 94 வயது, கடைசி நிமிஷம் வரைக்கும் எழுதி கொண்டிருந்தார்கள், பேசி கொண்டிருந்தார்கள், நல்ல மனநிலையில் இருந்தார்கள். கொஞ்சம் கூட எனக்கு மறந்தா கூட அவங்களுக்கு மறக்காது. ஆனா ஒரே ஒரு பெருமைப்படுகிறேன் என்ன என்றால், எங்க அம்மாவையும் அப்பாவையும் கடைசி நிமிஷம் வரை பாதுகாத்த ஒரு மகள் என்ற வகையில் நான் எனது பெருமையை நான் பதிவு செய்ய, நான் மட்டும் இல்லை, நாங்க 5 பேர், 5 பேர் நாங்க, நான் முதல். ஆனா நான் எங்க வீட்டுலதான் அப்பாவையும் அம்மாவையும் கடைசி நிமிஷம் வரைக்கும். அது மட்டுமல்ல, என் அம்மாவை, எங்க அம்மா வந்து மிக செல்வந்தர் குடும்பத்து பெண். எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்த பிறகு மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தார்கள். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, தீபாவளி வரும். அப்ப தீபாவளியில வந்து எங்க அப்பா வந்து எங்க அம்மா வந்து எல்லாம் வெளியே வெயிட் பண்ணிட்டு இருப்போம். எங்க அம்மா நினைச்சிட்டு இருப்பாங்க, எங்க அம்மா வந்து, எங்க அம்மா சின்ன வயசுல பிளைமவுத் கார்ல போனவங்க. அவங்க அப்பா ஃபிலிம் ப்ரொடியூசர். மரியாதைக்குரிய கலைஞர் அவர்களின் புத்தகத்தை பதிப்பிட்டது எங்க தாத்தா தான். சங்கு பப்ளிகேஷன்ஸ்னு வச்சிருந்தாங்க. கோவி மணிசேகரன் புத்தகங்களை வெளியிட்டது எங்க தாத்தா தான். அந்த காலத்துல வெளியீட்டாளரா இருந்திருக்கிறாங்க, திரைப்பட தயாரிப்பாளர் இருந்திருக்காங்க, பதிப்பாளரா இருந்திருக்கிறாங்க. அவங்க மக தான் எங்க அம்மா. ஆனா எங்க அப்பாவை திருமணம் செய்த பின்பு தீபாவளி வரை எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. சின்ன வயதுல நாங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்போம், அப்பா துணி எடுத்துட்டு வருவாங்கன்னு. எங்க அம்மா என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, பெரிய பார்டரோட நல்ல பட்டு சேலை எடுத்துட்டு வருவாங்கன்னு எங்க அம்மா அப்படியே ஆவலோட எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது, எங்க அப்பா காதி கிராஃப்ட்ல போய் நல்ல ஒரு கதர் சேலை எடுத்துட்டு வந்து வருவாங்க. எங்க அம்மாவை கையில அதை வாங்கும் போது எங்க அம்மா அழுதுருவாங்க. ஏன்னா எங்க அம்மா அவ்வளவு தியாகம் செஞ்சாங்க எங்க அப்பாக்காக, அவ்வளவு வசதியான குடும்பத்து பெண்ணாக இருந்து. ஆனா அரண்மனை மாதிரி வாழ்ந்த அந்த அம்மா எங்க அப்பாவை கல்யாணம் பண்ணிட்டு வந்தவர் எளிமையான ஒரு மனைவியாக மாறினாங்க. ஆனா அவங்க இறக்குறதுக்கு 2 வருடங்கள் முன்னால் அவர்களை மகாராணி போல ராஜபவனத்தில் வைத்து பராமரிக்கும் ஒரு மகளாக நான் இருந்தேன் என்ற வகையில் நான் எனது வாழ்நாளை நான் நிறைவு செய்திருக்கிறேன் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவங்க அப்படிப்பட்ட ஒரு வசதியான ஒரு குடும்பத்தில் பிறந்து எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தா கூட ராஜ்பவனத்துல 2 ஆண்டுகள், அவங்க 2 ஆண்டுல இறந்துட்டாங்க. ராஜ்பவன்ல நான் ஆமா கவர்னராகி 2 ஆண்டுல இறந்துட்டாங்க. ஆனா ராஜ்பவன்ல அவர்களை இது நம்மளாம் இப்ப பெரியம்மான்னு சொல்ற மாதிரி ராஜ்பவன் ஊழியர்கள்லாம் எங்க அம்மா பெத்தம்மான்னு சொல்லுவாங்க தெலுங்குல.
அந்த அளவிற்கு. ஏன்னா அது எவ்வளவுதான் நான் நோயாளிகளை ட்ரீட் பண்ணியிருந்தாலும், எவ்வளவுதான் அரசியல நான் பெரியவராக வந்தாலும், எவ்வளவுதான் திறமை படைத்தவளாக நான் வளர்ந்தாலும், அம்மா அப்பாவை கடைசி காலம் வரை அவர்கள் மகிழ்ச்சியாக, கடைசி காலம் ஏதோ வச்சிருந்தேன்னு இல்லை, எங்க அப்பா கடைசி காலத்துல எங்க அப்பாவை பார்க்க போறேன்னா எங்க அப்பா சொல்லுவாங்க, மகளே எனக்கு அச்சி முறுக்கு வேணும்னு அச்சி முறுக்கு தேடி வாங்கிட்டு போவேன். எங்க அம்மாக்கு ஆனந்த பவன்ல உள்ள காஜு கத்லி பிடிக்கும், அதுக்காக காஜு கத்லி தேடி வாங்கிட்டு போவேன். ஆக அம்மா அப்பாவை பார்த்துக்கிறது மட்டும் இல்ல, நம்ம சின்ன வயதா இருக்கும்போது பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்த மாதிரி அவங்களுக்கு எது பிடிக்குதோ அதை வாங்கி கொடுத்து அவர்களை நிறைவாக வாழ வையுங்கள் என்பது எனது தாழ்மையான கருத்தாக இருக்கிறது. ஏன்னா இது இந்த சமுதாயத்துல குறைந்து கொண்டே போகிறது. ஏதோ அவங்களுக்கு சாப்பிட்டு கொடுத்தா போதும். ஒரு அம்மா சொன்னாங்க, எனக்கு டயபெட்டிஸ் அந்த 400 சுகர் ஏறிடுது. நான் ஏன்னு கேட்டேன். சுகர் குக்கிங் எனக்கு இல்லைம்மா, எல்லாரும் சாப்பிட்றதா சாப்பிடணும், நான் எனக்கு தனியா சமைக்கிறது இல்லைன்னு. ஆனா ஒரு குழந்தைக்கு ஏதாவது பிரச்சனைனா அவங்க அம்மா அப்படி இருக்கிறது இல்லை. டாக்டர் என்ன சொன்னாலும் அதை சமைச்சு கொடுப்பாவா. ஆனா அந்த அம்மாக்கு தனியா நல்லா சமைக்க முடியாது, எல்லாரோட சாப்பிடு, உனக்கு சுகர் ஏறினா எனக்கு என்ன அப்படின்ற மனநிலை இருக்கக்கூடாது. ஏன் நான் இதை உணர்வுபூர்வமாக பேசுகிறேன் என்றால், மருத்துவராக பிராக்டிஸ் பண்ணும்போது இவங்களெல்லாம் நான் பார்த்திருக்கேன், இத்தகைய மனிதர்களை நான் பார்த்திருக்கிறேன். ஒரு அம்மா வந்து சொன்னாங்க, ஒரு ஒரு பொண்ணு வந்து ஸ்கூட்டர் இடிச்சிட்டாங்க பெரியவங்க மேல. கோர்ட்டுக்கு வந்தது கேஸு. ஜட்ஜி கேட்கிறாரு, ஏன் மாமியார் மேல ஸ்கூட்டர் இடிச்ச, பிரேக் பிடிக்கலையா? இல்ல மாமியாரை பிடிக்கலைங்க அப்படின்னு. ஆக இது மாதிரி பிரச்சனை இருக்குது. அதனால மாமியாரும் மருமகளை மகளா பார்க்கணும், மகள்களும் மாமியாரை அம்மாவா பார்க்கணும். ஆக அப்பா பிள்ளைங்க மாதிரி வளர்ந்து இதே போல ஒரு நல்ல நிகழ்வில் எல்லோரும் இணைந்து ஒரு முதியவர்களை மதிக்கும் ஒரு சபையாக இந்த சபை இருப்பதனால் அதற்கு உங்களுக்கு எனது வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்து, மறுபடியும் பெரியவர்களெல்லாம் இருக்கின்ற ஒரு சபைக்கு நான் வந்து தாமதமாக வந்ததற்கு எனது மன்னிக்க வேண்டுகிறேன். தாமதம் என்ற உடனே கவிஞர் கண்ணதாசன் சொல்லுதான் ஞாபகம் வருகிறது. அவர் ஒருவர் தாமதமா வந்தார். உடனே எல்லாரும் ரொம்ப கோபமா இருந்தாங்க. உடனே அவர் சொன்னார், சிலருக்கு புத்த மதம் பிடிக்கும், சிலருக்கு கிறிஸ்தவ மதம் பிடிக்கும், சிலருக்கு ஜைன மதம் பிடிக்கும், சிலருக்கு இந்து மதம் பிடிக்கும், எனக்கு தாமதம் பிடிக்கும், அதனால் நான் தாமதமாக வந்தேன்னு சொன்னாராம். ஆக எனக்கு தாமதம் பிடிக்காது, நான் சரியான நேரத்துல வரக்கூடிய நபர். ஆனாலும் இன்று அரசியல் ரீதியாக சில நிகழ்வுகளுக்காக தாமதமாக வர வேண்டி வந்தது. அதனால் மன்னித்தண்டு உங்கள் அனைவருக்குமே எனது வாழ்த்துக்களை தெரிவித்து அமைகிறேன். நன்றி, வணக்கம்.
குமரி அனந்தன் அவர்களின் நினைவாக இந்த விருதை அளித்திருப்பது அவரின் மகளாக நான் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். மிகவும் மகிழ்ச்சியான ஒரு தருணம். அவர்களே இந்த மேடையில் இருந்து பொன் வைக்க வேண்டிய இடத்தில் பூ வைக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதனால் பொன் போன்ற அவர்கள் இருக்க வேண்டிய மேடையில் அவர்களே இருந்து அவர்களோடு பழகியவர்கள், இவர்கள் எல்லாருமே அவர்களோடு பழகியவர்கள். அவர்களுக்கு பொன் வைக்க வேண்டிய இடத்தில் பூ வைப்பார்கள் என்பதை போல பொன்னாக அவர் இருக்க வேண்டிய இடத்தில் பூவாக, அதுவும் தாமரை பூவாக நான் இங்கே இருந்து அவர்களுக்கு இதை அளித்ததில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே மிக மிக மனது என சற்று காலதாமதமாக வந்ததற்கு மன்னிக்கணும். நான் நாளைக்கு எங்களுக்கு மிக முக்கியமான நிகழ்வு ஒன்று திருநெல்வேலியில் இருக்கிறது. அந்த கட்சி ரீதியாக சில கருத்துக்களை டெல்லிக்கு அனுப்ப வேண்டி இருந்ததால் சற்று 1 மணி நேரம் 2 மணி நேரம் என்னால் அங்கே இருந்து வர முடியவில்லை. எப்படியாவது இங்கே வந்துவிட வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சிக்கு வந்தேன் என்றால் காலையிலிருந்து சற்று பணி அதிகமாக இருந்தது. அதனால் சற்று மன்னித்தருள வேண்டுகிறேன். அதனால் தாமதமாக வந்ததற்கு, ஏன்னால் இவ்வளவு பெரியவர்களை அமர வைத்துவிட்டு தாமதமாக வருவது தவறு. ஆனால் அதற்கு நான் காரணம் அல்ல என்பதையும் இங்கே சொல்லி, அதற்கு சில பணிகள் இருந்தது, தவிர்க்க முடியாத பணிகள் என்பதை சொல்லி, உண்மையிலேயே நல்ல நிகழ்ச்சி. இங்கே இந்த நிகழ்ச்சியில் பெரியவர்கள் அத்தனை பேருக்கும் விருது நான் வழங்கியேன் என்று சொல்லவில்லை, அவர்கள் பெற்றார்கள் என்று தான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் அவர்களெல்லாம் அதற்குள்ள மிக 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 தகுதி வாய்ந்தவர்கள். மரியாதைக்குரிய எழுத்தாளர் அம்மா இந்துமதி அவர்கள் சிறு வயதிலிருந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்ற ஒரு எழுத்தாளர். ஆனந்த விகடனாக இருக்கட்டும், குமுதமாக இருக்கட்டும், எதை திறந்தாலும் மதி போல் அவர்கள் ஒளி வீசி கொண்டிருப்பார்கள். அதனால் அவருக்கு எனது வணக்கம். அவர் பக்கத்தில் அமர்ந்திருப்பதை நான் மிக மிக மகிழ்ச்சியாக கருதுகிறேன். ஆனா அவர் எனக்கு ஒரு பழக்கம், அது நீங்க தவறா நினைக்க கூடாது, எனக்கு கதை படிக்கிற பழக்கம் கிடையாது. நம்ம கதையே பெருசா இருக்கு, மற்றவ கதை எதுக்கு அப்படின்னு. அதனால எனக்கு கதை சின்ன வயதுல இருந்தே அது ஏதோ கதை படிக்கிற பழக்கம் கிடையாது. அதனால அவங்களோட கதைகளின் தலைப்புகள் எனக்கு ஞாபகம் இருக்கே தவிர உள்ள உள்ள கதைகள் தெரியாது. ஏன்னா நான் ஒரு கதை கூட படித்ததில்லை. அதனால மன்னிக்க வேண்டும். ஆனாலும் நீங்கள் மிக மிக பிரபலமான எழுத்தாளர். சமுதாயத்தை முன்னிறுத்தி நீங்கள் எழுதுவீர்கள் என்பதும், திரைப்படத்தில் கூட உங்களது சில கதைகள் வந்திருக்கிறது என்பது எனக்கு தெரியும். அதனால உங்களை நான் என் தந்தைக்கு நிகராக உங்களை நான் பார்த்து நான் உங்களை மனதார வாழ்த்துகிறேன். அதே மாதிரி அண்ணன் கங்கை அமரன் அவரும் அப்படிதான் எங்களோடு இணைந்து பணியாற்றி மிக மிக ஒரு ஒரு சுறுசுறுப்பான ஒரு இசையமைப்பாளர் மட்டுமல்ல, கட்சி தொண்டர். எங்களோடு ஒரு இடைத்தேர்தல்ல மிக மிக தீவிரமாக பணியாற்றி கொண்டிருந்தார். அதனால் இந்த தமிழிசை அந்த திரை இசைக்கு வாய்ப்பு விருது வழங்கியதில் நான் மிக பெருமை அடைகிறேன். அவருக்கும் எனது வாழ்த்துகள். அதே மாதிரி இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்து சென்றிருக்கும் மரியாதைக்குரிய திரு ஒய்ஜி மகேந்திரன் அவர்கள், எப்படி அம்மா இந்துமதி அவர்கள் எழுத்திற்கு முன்னுதாரணமோ, எப்படி திரு கங்கை அமரன் அவர்கள் இசைக்கு முன்னுதாரணமோ, அதே மாதிரி ஒய்ஜி மகேந்திரா அவர்கள் நாடகத்திற்கு முன்னுதாரணமாக திகழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அவர்களுக்கும் நான் எனது வணக்கம். எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே எனது பக்கத்தில் அமர்ந்திருக்கும் மரியாதைக்குரிய ஐயா HV Hande அவர்களை பற்றி இந்த ஒரு நிகழ்ச்சி முழுசா சொல்லலாம். ஏன்னா அந்த அளவிற்கு மிக மிக மூத்த அரசியல்வாதி. அது மட்டும் இல்ல, நான் ஒரு மூத்த அரசியல்வாதி, அவருக்கு கீழே வேலை செய்து கொண்டிருக்கின்ற ஒரு அரசியல்வாதி. அதே மாதிரி அவர் மூத்த டாக்டர், அவருக்கு கீழே வேலை செய்து கொண்டிருந்த ஒரு டாக்டராகவும் நான் இருந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, அவர் நோயாளிகளின் மருத்துவத்திற்கு அதிக செலவிட்டதை விட சமூக மருத்துவத்திற்கு அதிகமாக செலவிட்டிருக்கிறார். அரசியல்வாதிகள், இன்றைய அரசியல்வாதிகளுக்கெல்லாம் மிகப்பெரிய பாடமாக இருக்கிறார். அவர் பேச ஆரம்பித்தால் தமிழக அரசியல் வரலாறு மிக மிக நன்றாக பேசுவார். அதனால் அவருக்கு நான் எனது வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி ஐயா வால்டர் தேவாரம் அவர்களை பற்றி ஒரு காவல்துறை அதிகாரி எப்படி இருக்க வேண்டும் என்றால் சினிமால கூட அவர் தான் எனாக்ட் பண்ணுவாங்க. ஆக அந்த அளவிற்கு தேவாரம் என்றால் எல்லாம் நடுநடுங்கி கொண்டிருக்கின்ற ஒரு இந்த காலம் ஒன்று இருக்கும். ஏனென்றால் தேவாரத்தினால் சிவனை மயக்கிய காலம் ஒன்று உண்டு, தேவாரத்தினால் திருடர்களை திருத்திய காலம் ஒன்று உண்டு என்றால் அது மரியாதைக்குரிய ஐயா தேவாரம் அவர்களின் அந்த காலகட்டம் தான். அதே மாதிரி முன்னாள் அமைச்சர் திரு இரா கமலக்கண்ணன் அவர்களையும் இறங்கிட்டாங்களா? சரி, பின்னால் இருக்கீங்களா? என் பின்னால் இருக்கீங்களா? அதனால அவர் வந்து நான் புதுச்சேரியில துணைநிலை ஆளுநராக பதவியேற்ற பின்பு என்னிடம் வந்து வாழ்த்தை தெரிவித்தார். அதுவும் நான் தமிழ பதவியேற்றுக் கொண்டேன், அதற்காக வாழ்த்துக்களை அவர் தெரிவித்துக் கொண்டார்கள். அதனால் அவருக்கு நான் எனது வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதே மாதிரி முனைவர் வேதாச்சலம் அவர்கள், அவங்க சேஃபா இருப்பாங்க. ஒருத்தர்கிட்ட கேட்டார், நீங்க எழுத்தாளரா இருக்க விருப்பமா பேச்சாளரா இருக்க விருப்பமான்னு கேட்டாங்க. இல்ல இல்ல எழுத்தாளரா இருக்கதான் விருப்பம். ஏங்கன்னு கேட்டாங்க. இல்ல எதிரில் அழுகிற முட்டை அழுகிற தக்காளி எல்லாம் வந்து விழாதுல, அமைதியா நாங்க எழுதலாம்ல, அதனால எழுத்தாளராக இருப்பதே விருப்பம்னு ஒருத்தர் சொன்னாராம். அதனால பேச்சாளர்களோட கொஞ்சம் பாதுகாப்பாக அவர்கள் இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். அதே மாதிரி இங்கே நான் தனியாக சொல்ல வேண்டியது முனைவர் வெங்கட் ராஜுலு அவர்கள். அவர்கள் வந்து நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் கல்வி குழுமம். அவர்களையும் நான் எங்க அப்பாவுக்கு நிகரா பார்க்கிறேன். அவங்க என்னோட இயக்கத்திலும் பணியாற்றி கொண்டிருந்தார்கள். என் தந்தையோடு மிக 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 நெருக்கமான ஒரு கல்வியாளர், எங்க அப்பாவுக்கு ரொம்ப பிடித்த கல்வியாளர். ஆனா நான் கட்சியில சேர்ந்தப்ப என்கிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்டாங்க, எனக்கு இன்னுமே ஞாபகம் இருக்கு.
நாங்கெல்லாம் ஒரு கல்வியாளர் தான், ஆனா எங்களாலேயே அரசியல் கட்சி தொண்டரா வேலை செய்ய முடியல. ஆனா ஒரு MBBS DGO படிச்சு எப்படி நீங்க அரசியல் கட்சி தொண்டரா வேலை செய்யறீங்க, இது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னு சொன்னாங்க. அப்ப நான் அவர்கிட்ட ஒண்ணு சொன்னேன். நான் வந்து கமலாலயத்துக்குள்ள நுழையும் போது நான் வந்து டாக்டராவே நுழையிறது இல்ல. கமலாலயத்துக்கு முன்னால வந்து நான் வந்து நான் ஒரு 4-5 ஹாஸ்பிட்டல்ல வந்து கன்சல்டண்டா இருந்தேன். அங்க என்ன பண்ணுவாங்கன்னா, பெரிய பெரிய மருத்துவர்களுக்கெல்லாம் நான் வந்து ஸ்கேன் பார்த்து அவங்களுக்காக சிகிச்சையில அவர்களுக்கு உதவி செய்வேன். அப்போ எல்லாரும் வந்து நான் ரொம்ப எக்ஸ்பர்ட் ஸ்கேன், இங்க பாதி பேருக்கு தெரியாது. என்னோட மருத்துவ தகுதி பத்தி நிறைய பேருக்கு இங்க தெரியாது. ஏன்னா அரசியல் அறிமுகம் அளவுக்கு மருத்துவ அறிமுகம் இங்க இல்லை. ஆனா வந்து நான் வந்து ஒரு 25 ஆண்டு காலமாக மிக மிக சிறந்த ஒரு ஸ்கேன் நிபுணராக நான் பணியாற்றி கொண்டிருந்தேன். அது மட்டும் இல்ல, இந்தியாவில ஸ்கேனே என்னன்னு தெரியாத போது நான் வந்து கனடால போய் ஸ்கேன் படிச்சுட்டு வந்து என்னோட ஸ்கேன் சென்டரை என்ன சொல்லுவாங்கன்னா 100 ரூபாய் ஸ்கேன் சென்டர்னு சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல 1-2 இடங்கள்ல தான் ஸ்கேன் சென்டர் இருந்தது. அப்ப எல்லாரும் ஒரு ஸ்கேனுக்கு 1000 ரூபாய் ஃபீஸ் வாங்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து ஏழை எளிய மக்களுக்காக 100 ரூபாய்க்கு தான் ஸ்கேன் செஞ்சேன். வெறும் கரண்ட்டுக்கும் அந்த பிரிண்ட் அவுட்டுக்கு தான் அந்த காசு. அதனால என்னோட ஸ்கேன் சென்டருக்கு பஸ்ல இறங்கி tamilisaiன்னு கேட்க மாட்டாங்க, 100 ரூபா ஸ்கேன் சென்டர் எங்க இருக்குன்னு கேட்பாங்க. அது 20 வருஷத்துக்கு முன்னால.